ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்களம் ARK Sundar Rajesh அவர்களது காலை.
அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே, திருவாடானை என்றாலே தனி சிறப்பை பெற்ற அருள்மிகு முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு திருவாடானை மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காளை ஆவடையார் கோயில் ஒன்றியா கரூர் நாச்சரம்மாள் துணையோடு ARK Sundara Rajesh அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள ஊர்குளத்தான்பட்டியைச் சேர்ந்த முன்னோடி குரூப் சிவா அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு போர்டு வைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு தொண்டி IMK நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா ஆவடையார் கோயில் ஒன்றியம் கரூரை சேர்ந்த நாச்சிரம்பாள் துணையோடு ARK Sundara Rajesh அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே திருவாடானைக்கு என்று தனி சிறப்பை பெற்ற திருவாடானையைச் சேர்ந்த அருள்மிகு திரு முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு மேலத்தெரு இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பார்த்துருவான், காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள ஊர்குளத்தான்பட்டியை சேர்ந்த முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளை.
அந்த காளை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கரூர் ராஜரம்மாள் துணையோடு ARK சுந்தர ராஜேஷ் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் அருள்மிகு திருவாடானை மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை புதுகை மாவட்டம் கரூரை சேர்ந்த நாச்சிரம்மாள் துணையோடு ARK சுந்தர ராஜேஷ் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு கரூர் நாச்சிரம்மாள் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் ARK சுந்தர ராஜேஷ் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. ஒரு கீரை கொண்ட சாவி இங்கே கமிட்டியில இருக்கு, தவற விட்டவங்க அடையாளம் சொல்லி வாங்கிக்கலாம். கீரை கொண்ட சாவி ஒன்று இருக்கு கமிட்டியில, தவற விட்டவங்க அடையாளம் சொல்லி வாங்கிக்கலாம். எங்க பாத்துருவா, என்ன சுகமா தெரியலையே, சுறுசுறுப்பு இல்லையே, சோம்பேறியா இருக்கே, எங்க பாத்துருவான்? பாத்துருவோம் பாத்துருவான். எல்லாரும் ஜோரா ஒரு விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். என்னையா இவ்வளவு பேர் இருக்கிறிய, ஜோரா அவருக்கு விசில் அடிக்க வாப்பா, ஜோரா அவருக்கு விசில் அடிக்க வாப்பா. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டுள்ள காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோட நிறைமங்களம் ARK Sundarajesh அவரது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் முடித்த பரிசு தொகையை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை வேட்டை கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு அழைப்பை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரபு அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திமுக ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் வி பிரபு அவர்களை வருக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கூப்பிடுது.
இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய திரு பிரபு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கூப்பிடுகிறது. எங்க பாத்துருவா?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்து மாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundarajesh அவரது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் முடித்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்க பாத்துருவோம் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? பொன்னமராவதி ஒன்றியமா ஆவடையார் கோவில் ஒன்றியமா? ரொம்ப அமைதியா இருக்க. எங்க பார்க்கலாம்? பெண்களா குலவு போடுங்க, ஆண்களா விசிலடிக்க பார்க்கலாம். எங்க பாத்துருவோம் பரிசு தொகையை வெல்ல போவது நிறைமங்கலம் ARK Sundarajesh அவரது காளையா ஆலவயல் வேட்டை கருப்பர் குழு வீரர்களை என பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது, வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டுள்ள காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோட நிறைமங்கலம் ARK Sundarajesh அவரது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் அருகாமையில் ஊர்குளத்தான்பட்டியை சேர்ந்த முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு போர் அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? இன்னியார் தரை வாழை கூட பிடிக்கலாம், எங்க மாத்துருவா? பரிசு தொகையை வெல்ல போவது புதுக்கோட்டை மாவட்டம் நிறைமங்கலம் ARK Sundar Rajesh அவரது காளையா ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர் குழுதா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து மாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மதிய வேளையிலே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோட நிறைமங்கலம் ARK Sundarajesh அவரது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் வேட்டை கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது ஆவடையார் ஒன்றியமா பொன்னமராவதி ஒன்றியமா? நிறைமங்கலம் ARK Sundarajesh அவரது காளையா ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 அத்தனையும் வெல்ல போவது ஆவடையார் கோவில் ஒன்றியமா பொன்னமராவதி ஒன்றியமா?
திருவாடனையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்து மாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் ஒன்றியம் கரூர் ஆட்சி அம்மன் துணையோட நிறைமங்களம் ARK Sundar Rajesh அவரது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் வேட்டை கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. இந்த வரலாற்றை படைக்க போது மாட்டினுடைய உரிமையாளருக்கா மாடுபிடி வீரர்களா என பொறுத்து இருந்து பார்ப்போம். எங்க பார்க்க ரொம்ப அமைதியா இருக்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய வீரம் நாளைய வரலாறு. எங்க பார்க்கலாம் ஆண்களா விசிலடிக்க பெண்களா குழவு போடுங்க பார்க்கலாம். ரொம்ப அமைதியா இருக்கு, எல்லாம் மயக்கமா இருக்க. இருக்க காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி
தம்பி சப்சிடி எக்காரத்தை கொண்டு எந்திரிக்க கூடாது, சரியா? காயம் போட்டா உட்காந்துரு.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடக்கேத்த பிடிக்கக்கூடாது, மாட்டு அடையாளத்தை தொடக்கூடாது, 20 நிமிஷம் சுத்தமா முடியணும். தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சேந்தனியை சேர்ந்த உயர் திரு பாலுசாமி மகன் திரு முருகானந்தம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்து மாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை புதுக்கோட்டை மாவட்டம்.
அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு அருமையண்ணன் சேந்தனியை சேர்ந்த பாலுசாமி மகன் திரு முருகானந்தம் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்திக்கிற. எங்க பாத்துருவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? நிறைமங்கலத்தைச் சேர்ந்த ARK சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
Hello
ராமநாதபுரம் மாவட்டம் இன்னொரு மைக்கு யார்
hello hello hello
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே கடைசி 5 நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாடானை ஒன்றியத்தைச் சேர்ந்த மேலத்தர் இளைஞர் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவான்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆவடையார் கோயில் ஒன்றியம் கரூர் நாச்சிரமல் துணையோடு நகரமங்கலத்தைச் சேர்ந்த ARK சுந்தர ராஜேஷ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்து ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஆவடையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விநாயகா ரைஸ் மில்ஸ் பாண்டாங்குடி ஆலம்பட்டி விநாயகா மாவு மில் திருவாடனை மாரியப்பத்தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்தைச் சேர்ந்த நகரமங்கலத்தைச் சேர்ந்த ARK சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அதே புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாரும் ஜோர அவர்கள் விசில் அடிச்சு கை கட்டுங்கப்பா. ஜோர அவர்கள் விசில் அடிங்க. அமைதியா இருக்க. என்னப்பா அது அமைதியா இருக்கு? எங்க பாத்துருவா? காலை கடைசி 3 நிமிடங்க. வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. வடத்தை விட்டுருங்க போ, வடத்தை விட்டுருங்க போ. வால்ல ஒரு ஆளு, வால்ல ஒரு ஆளு. பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தம்பி காயப்பட்டா சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். காயமான பாத்துக்கிறீங்க தம்பி. மத்தாள் உள்ள பாதியா கையை தூக்கிட்டு இறங்க தம்பி. பரிசுத்தை பெறுவதற்கு ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, ஆவடையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே மத்தாளத்தை உள்ள போதேனே. ARK சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒன்னு அவசரம் இல்ல, அமைதியா வாழை பிடிச்சி எவ்வளவு வேணாலும் செவட்டி பிடிச்சுக்கிறீங்க.
வெற்றி என்பது இன்றைய கிழமையிலே என்றால் நாளைய கடைசி 2 நிமிடம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. புதுக்கோட்டை மாவட்டம் சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நகரமங்கலத்தைச் சேர்ந்த ARK Sundara Rajesh அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையா அப்ப அந்த சேப்பு சட்டை யாரு? ஹலோ, உள்ள போக கூடாதுங்க. அப்போ சொல்ற கேளுங்க, அங்க கமிட்டி அங்க பாருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், எங்க பாத்துருவா? பரிசு தொகை பெறுவதற்கு ஆவடையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆவடையார் கோயில் ஒன்றியம் ARK Sundara Rajesh அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஆவடையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஆவடையார் கோயில் ஒன்றியம் ARK Sundara Rajesh அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தயவுசெய்து இந்த முன்னாடி நிற்கிற நண்பர்கள், நீங்க இங்க வடத்தை பிடிச்சி மாட்டை பிடிச்சா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால நம்ம கமிட்டி இளைஞர்கள் இங்கிட்ட சைடில் வந்துருங்க.